இடையிலே பெருமழை வெள்ளத்தின் போது மூன்று நிகழ்ச்சிகள் தள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பிட்ட இந்த பதிமூன்றாவது நிகழ்ச்சியில் இல்லார்க்கு நாமே உறவு, எல்லோருக்கும் உதயமே வரவு என்ற தலைப்பில் பத்து கருணை இல்லங்களுக்கு அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்கள் பல்வேறு பயன்பாட்டிற்கு ஏற்றாற்போல் பத்து லட்சம் ரூபாய் செலவில் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்வுக்கு எங்களையும் அழைத்து பெருமை சேர்த்திருக்கின்ற மகேஷ்குமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பை தந்து பெருமை சேர்த்திருக்கின்ற பகுதி கழக செயலாளர் அருமையண்ணன் நாகராஜன் அவர்களே, பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய ஐசிஎஃப் முரளிதரன் அவர்களே, அன்பிற்கினிய தலைமை செயற்குழு உறுப்பினர் கழக சட்டத்துறையினுடைய துணை செயலாளர் சந்துரு அவர்களே, சகோதரி மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களே, அன்பிற்கினிய தம்பி தனசேகர் அவர்களே, துரைக்கண்ணன் அவர்களே, அன்பிற்கினிய அசோக்குமார் அவர்களே, திரளாக இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற துரைக்கண்ணன் அவர்களே, மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் அன்பிற்கினிய தேவஜாகர் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய தாவூத் பி அவர்களே, ஸ்ரீதனி அவர்களே, சாரதா அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் தம்பி எம்ஜேசி பாபு அவர்களே, இந்த வட்டத்துடைய செயலாளர் தமிழ் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் நிகழ்ச்சி நடத்தாத முருகன் அவர்களே, அன்பிற்கினிய ஆதவமணி அவர்களே, பட்டாசு சூரி போன்ற திரளாக இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மகளிர் அணி சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருந்தது நம்முடைய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களைத்தான். ஆனால் அவர் இன்று மாவட்டத்தில் முக்கிய அலுவல் காரணமாக இந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. நேற்று இரவு தொடர்பு கொண்டு நம்முடைய அமைச்சர் அருமை அண்ணன் இன்றைய தமிழக அரசினுடைய ஆளுங்கட்சி கொறடா ராமச்சந்திரன் அவர்களை நேற்று இரவு அழைத்தேன். என்ன நிகழ்ச்சி என்று கூட அவர் கேட்கவில்லை. நானாக இது போன்ற ஒரு பிறந்த நாள் நிகழ்ச்சி என்றேன். எந்தவித சலனமும் இல்லாமல் பெயரோ சுவரொட்டியோ அழைப்பிதழோ எதிலும் பெயர் இல்லாவிட்டாலும் நம் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்ற தலைவர் அவருடைய தவப்புதல்வன் பிறந்த நாள் நிகழ்ச்சி என்றவுடன் ஓடோடி குறிப்பிட்ட நேரத்திற்கு வருகை தந்து எங்களுக்கு சிறப்பு சேர்த்திட்ட அருமையண்ணன் ராமச்சந்திரன் அவர்களை பலத்த கரவொலியோடு வருக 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 என்று அன்போடு வரவேற்று, காலத்தின் நேரமின்மையை கருதி சுருக்கமாக உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற சூழலை நின்று கொண்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவில்தான் பல்வேறு அரசியல் காலகட்டங்களில் பெண்களுடைய பாதுகாப்பு என்றாலும் சரி, பெண்களுக்குண்டான தனித்துவத்தை சமுதாயத்தில் உருவாக்கி தருவதென்றாலும் சரி, பெண்களுடைய வளர்ச்சிக்கு வித்திடுகின்ற பணியாக இருந்தாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு மாத்திரமல்லாமல் ஒன்றியத்திற்கு மாத்திரமல்லாமல் உலகத்திற்கே வழிகாட்டுகின்ற திட்டங்களை இந்த மூன்றை ஆண்டு திராவிட மாட ஆட்சியில் வழங்கிய பெருமை ஒப்பாரும் மிக்காரும் இல்லா நம் அன்பு தலைவர் தளபதி அவர்களையே சாரும். இன்றைக்கு பிறந்த நாள் காணும் அன்பிற்கினிய தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற மகளிர் சுய உதவிக்குழு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் அவர்களுக்கு இருந்த கடன் தொகையான இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை ஒரே கையெழுத்தில் கடன் தொகையை தள்ளுபடி செய்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. பெண்களுக்குண்டான திட்டம் அரசு பள்ளிகளிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு உயர்கல்வியிலே படிப்பதற்கு மாதந்தோறும் அவர்கள் கல்வி கல்விக்குண்டான கால அளவை நிறைவு செய்கின்ற வரையில் ஆயிரம் ரூபாயை தந்து புதுமை பெண் திட்டத்தை நாட்டிற்கு தந்த முதல்வர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். ஒரு காலத்தில் வீட்டிலே இருந்து தாய் வீட்டிற்கோ உறவினர் வீட்டிற்கோ செல்வதென்றால் கணவனிடம் பணத்தை கேட்ட காலங்கள் மாறி இன்றைக்கு விடியல் பயணத்தை தந்து மகளிர்கள் சுதந்திரமாக அவர்கள் நினைக்கின்ற இடங்களுக்கு செல்லுவதற்கு வித்திட்டவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை அள்ளி வீசிக்கொண்டிருக்கின்ற முதல்வரை பார்த்து இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று கூறுகின்ற ஒரு கூட்டம் இருக்கின்றது. பாலியல் வன்முறை என்றால் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வழக்கை பதிவு செய்வதோடு விட்டுவிடாமல் குறிப்பிட்ட காலத்திற்குள் தவறு இழைத்தவனை தண்டனைக்குள்ளாக்கின்ற நீதி தேவதையின் ஆட்சிதான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி. தமிழகத்துடைய அரசியலை தெரியாத அறியாமையில் இருக்கின்ற ஒரு சிலர் கூறுகின்ற கூற்றுக்கு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூறு என்பதல்ல இருநூத்தி இருபத்தி நாலையும் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் ஒரு சுதந்திரமான ஆட்சி. தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் இன்னார் இனியவர் என்று பார்க்காமல் தண்டனை பெற்றுத் தருகின்ற ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பது இன்றைய மக்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் யாராவது குறையும் என்று நினைத்தால் அவருடைய கனவு பகல் கனவாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் பயனாளிகளை வாக்குகளை வைத்து எடை போடுவதில்லை. இன்றைக்கு பயன்பெறுகின்ற இந்த கருணை இல்லங்களை சார்ந்த பத்து கருணை இல்லங்களிலே இருக்கின்ற இந்த குழந்தைகளுக்கு வாக்குரிமை இல்லை. ஆனால் மனிதநேயமிக்க நம் தலைவர் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் கூட நம்முடைய தலைமைச் செயலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பெருமை மாற்றுத்திறனாளிகளை காக்கின்ற மனிதநேயமிக்க தலைவர் நம்முடைய தலைவர் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு கொண்டு, வருங்காலம் நமதாகட்டும், அதற்கு எந்த தியாகத்திற்கும் நம்மை நாம் அர்ப்பணித்து களத்திலே நிற்போம். வாழ்க மனிதநேயமிக்க udhayanidhi stalin என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.